விவசாய நிலங்கள் அதிகம் கொண்ட ஐரோப்பிய நாடு எது? A Sweden, B Japan, C Myanmar, D Germany. சரியான பதில் ஜெர்மனி. ஆயிரம் ஏரிகள் உள்ள நாடு எது? A Cuba, B Germany, C Costa Rica, D Finland. சரியான பதில் பின்லாந்து. தென் இந்தியாவின் மான்செஸ்டர் எது? A Coimbatore, B Chennai, C Madurai, D Tirunelveli. சரியான பதில் கோயமுத்தூர். உலகின் பால் பண்ணை எனப்படும் நாடு எது? A India, B China, C Denmark, D Australia. சரியான பதில் டென்மார்க். அமெரிக்காவின் தேசிய சின்னம் எது? ஏ இரட்டை ரோஜா, பி தங்கக்கழுகு, சி வெள்ளைப்புறா, டி தாமரை. சரியான பதில் தங்கக்கழுகு.